வணக்கம். திருமுருகாற்றுப்படை. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். நக்கீரருடைய இந்த பாடல்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவரோட வரலாறு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நக்கீரரையும் சேர்த்து ஆயிரம் பேர்களை ஒரு குகைக்குள் அடைத்து விடுகிறது அச்சம் தவிர பூதம். தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் மீட்குமாறு செந்தூர் முருகனை வேண்டி திருமுருகாற்றுப்படை என்னும் நூலை இயற்றுகிறார் நக்கீரர். அந்த கடைசியாக வர பத்து பாடல்களில் தான் இந்த பாடல். பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான பாடலாக இருந்தாலும் அவர்களுடைய அந்த ஆழ்ந்த கருத்து, அவர் வந்து எப்படி கூப்பிட்றார், தன்னுடைய நிலையில் தன்னை தன்னை வந்து காப்பாற்றணும், காப்பாற்றுறதுக்காக அவர் எப்படி கூப்பிட்றார். நம்ம ஒரு ஆபத்தில் மாட்டின்னு இருக்கோம், முருகனே, எல்லாம் ஏகாரத்தில் வருது, முருகனே செந்தில் முதல்வனே விழிக்கிறார், ஏகாரத்தோடு விழிக்கிறார். நம்ம குழந்தைங்களாம் எப்படி செல்லமாக கூப்பிடுவோம், மகனே மகளே சின்ன பையா சின்னவனே அப்படியெல்லாம் கூப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவர் ஆபத்தில் இருக்கிறாராம், ரொம்ப செல்லமாக உரிமையோடு கூப்பிட்றார், முருகனே அப்படின்னு கூப்பிட்றார். அந்த முருகன் யார்? செந்தில் முதல்வனே. செந்தில்ன்ற பெயர் முதன்மையான பெயர், செந்தில் முதல்வனே அப்படின்னு கூப்பிட்றாரு. இந்த செந்தில் என்ற பெயர் கொண்ட முதல்வன் செந்தூர் தலத்தில் வீற்றிருக்கும் முதல்வனவன். முருகனே செந்தில் முதல்வனே என்ற சொற்றொடர் முருகப்பெருமானை பெருமையுடன் குறிக்கும் புகழ்பெற்ற தொடர். இந்த தொடரே புகழ்பெற்ற தொடர் அப்படிங்கிறாங்க. முருகனே செந்தில் முதல்வனே அப்படிங்கிற இந்த வரிகள் புகழ்பெற்ற வரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க ஆன்றோர்கள். மாயோன் மருகனே. மாயோன் என்பவன் யார்? மாயக்கண்ணன். மாயாஜாலங்கள் செய்வதில் வல்லவன் மாயக்கண்ணன். அந்த மாயோனின் மருமகன். எப்படி மருமகனானார்? செந்தூர் திருத்தலத்தில் போரிட்டு சூரனை வென்ற வெற்றி வீரன் முருகன் தேவர்களின் முதல்வன். தேவர்களுடைய கஷ்டத்தெல்லாம் போக்கினார், அதனால் அவர் தேவர்களின் முதல்வன். இந்திரலோகத்தை மீட்டு எடுத்த தானை தலைவன். அவன் வீரச் செயலை போற்றி திருமாலின் மகளான தெய்வ யானை என்னும் தேவசேனாவை மணந்த வீரசேனாதிபதி இந்த முருகன். இப்படியெல்லாம் சொல்கிறார். மாயோன் மருகனேன்னு சிம்பிளாக அவர் திருமாலின் மருமகன் சொல்லிட்டு போகலாம். எதனால் அவர் மாயோன் மருமகன் ஆனார் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். அப்புறம் ஈசன் மகனே. ஈசன் மகன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கல்லிலிருந்து புறப்பட்ட தீச்சுடரில் அதில் ஒளிர்ந்த கார்த்திகை தீபனவன், அதனால் ஈசன் மகன். சிறப்புகள் இருக்கிறது. சும்மா ஈசன் மகனே சிவபெருமான் குழந்தையே அப்படின்னு சொல்கிறதில்ல, அதுக்குள்ள ஒரு என்னென்ன சூட்சுமம் இருக்குன்றதை அவர் சொல்கிறார். ஒரு கைமுகன் தம்பியே, ஒரு கைமுகன்றவன் யார்? ஆனைமுகன், ஆனைமுகனின் சோதரன். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சிறப்பாக சொல்கிறாரு. நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன். உன்னுடைய தண்டைக்கால் இப்போ இவ்வளவு சிறப்பு பெற்ற முருகா, உன்னுடைய தண்டைக்கால், உன்னுடைய அந்த சலங்கைகளை அணிந்து கொண்டிருந்த உன்னுடைய கால் எப்பொழுதும் நம்பியே, எப்பவுமே நான் உன்னை மறக்கவே மாட்டேன்ப்பா, எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான், நான் உன்னை கைவிடவே மாட்டேன், என்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்று அப்படிங்கிறதுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறார். எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். ஈசன் மகன் மாயோன் மருகன் ஒரு கைமுகன் தம்பி, இத்துணை சிறப்புகள் மட்டுமின்றி இவர்களுக்கெல்லாம் முதல்வன், விண்ணுலகுக்கும் மண்ணுலகுக்கும் போற்றி வணங்கும் முருகன் முதல்வன். இப்படி நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான் என்று முடிக்கிறார் ஆசிரியர். அவனது திருவடிகளை தொழுபவர்களுக்கெல்லாம் முதன்மையான இடத்தை பெற்று சிறப்புறுவார்கள் என்பது ஆசிரியரின் திட்டவட்டமான கருத்து. அவர் முதல்வனே அப்படின்னு கூப்பிட்டவர் கூப்பிடுறதோடு மட்டும் இல்லாமல் அவனுடைய திருவடிகளை தொழுபவர்களுக்கெல்லாம் முதன்மையான இடத்தை பெற்றுத் தருபவன் இந்த முதல்வன் அப்படிங்கிறார். உயிர்களின் மேல் கருணையே உருவான வள்ளல், தேவர்களின் இடர் களைந்தவன், நம்மை நிச்சயம் காப்பான் என்ற நம்பிக்கையுடன் எப்பொழுதும் நம்பி கைத்தொழுவேன் நான் என்று வாக்களிக்கிறார் செந்தில் முதல்வனுக்கு நக்கீரர். இதுதான், நான் எப்பவுமே உன்னை கைத்தொழுவேன், உன்னை நான் கைவிடவே மாட்டேன், என்னை நீ இந்த இடத்துல காப்பாற்று அப்படின்னு செந்தில் முதல்வனை கூப்பிட்டு வணங்குகிறார் நக்கீரர். Thank you.